ஏழு கோடி பேரை மையமாக வைத்து நடத்தப்பட்ட எஸ்ஐஆர்ல கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள். அப்ப அந்த அறுபத்தி மூன்று லட்சம் பேர் என்பது ஏறக்குறைய ஒன்பது விழுக்காடு வாக்காளர்கள் குறிவைக்கப்பட்டார்கள். அந்த ஒன்பது விழுக்காடு வாக்காளர்களை நீக்கியதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் ஒரு முழுமையான கன்சர்னை கொடுத்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா முழுமையான கன்சர்னை உச்சநீதிமன்றம் கொடுக்கல. என்னுடைய மாநில மக்கள் என்னுடைய மாநிலத்துக்குள் வந்து குடிபெயர்ந்த காரணத்தால் என்னுடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சி தடைபடும் என்று பட்டவர்த்தனமாக அறிவித்த ஒரு முதலமைச்சர், நீங்க உலகம் முழுக்க சல்லடை போட்டு தேடினாலும் நிதிஷ்குமார் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அப்ப இவர் எப்படி ஒரு நல்லாட்சியை தந்திருப்பார்னு நீங்க நம்ப முடியும்? இதையெல்லாம் தாண்டி நிதிஷ்குமார் தான் முதலமைச்சராக வர வேண்டும், நிதிஷ்குமாரும் அவருடைய கூட்டணி கட்சியான பாஜகவும் தான் வர வேண்டும்னு மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, தேர்தல் ஆணையம் இப்போதும் கெட்டு போய்விடவில்லை. நீங்கள் உண்மையிலேயே கற்புக்கரசிதான் என்பதை இந்த தீயில் இறங்கி நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் நீங்கள் யார் என்பதையாவது இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள். உங்களுடைய நடவடிக்கை எப்படிப்பட்டது என்பதையாவது நீங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள் என்பதுதான் இந்த பீகார் தேர்தல் உணர்த்தி இருக்கக்கூடிய செய்தி. மறு வாக்கு எண்ணிக்கை கேட்டு எங்களிடம் யாருமே வரவில்லை, அதனால் நாங்கள் குற்றமற்றவர்கள் என்பதை உணர்கிறோம் என்று சொன்னால், கொலை பண்ணிட்டாங்க, அவங்க கிட்டேயே போய் நியாயம் கேட்டா இந்த கொலைக்கான நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்குல்ல, அதுதான் அந்த அப்பீல் போகாத மனநிலை. நீங்க இதை ரொம்ப நுட்பமாக உள்வாங்கணும். ஒரு ஜனநாயக படுகொலையை அப்பட்டமாக நிகழ்த்தியதற்கு பிறகு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி எங்களிடம் யாருமே வரவில்லை. நீதானே கொலகார பைய, கொன்னு போட்டதே நீதானே. இன்றைக்கு உயிரற்ற சடலங்கள், ஜனநாயக சடலங்கள் உன்னால் தான் நடந்து கிடக்கின்றன. இதை உள்வாங்கி இருக்கிற காரணத்தால் தான் உங்களிடம் வந்து மீண்டும் நியாயம் கிடைக்கும் என்று முறையிடுகிற அந்த எண்ண ஓட்டம் இங்கே யாருக்கும் வரல. இதற்காக நீங்க வெக்கப்படணும். நேற்றைக்கு ஒரு ஆனந்த தாண்டவத்தை தேர்தல் ஆணையம் ஆடுகிறதே ஏன்? தமிழ்நாட்டுல தேர்தல் நடத்தியிருக்கீங்க, டெல்லிக்கு தேர்தல் நடத்தி இருக்கிறீங்க, பஞ்சாப் மாநிலத்துக்கு தேர்தல் நடத்தி இருக்கீங்க. அப்போதெல்லாம் தேர்தல் ஆணையம் வெளியில் வந்து முடிவுகளை சொன்னதே தவிர கருத்துக்களை சொன்னதே கிடையாது தேர்தல் ஆணையம். நேற்றைக்கு முதல் முறையாக தேர்தல் ஆணையம் ஒரு கருத்தை தெரிவிக்குது. மகத்தான தேர்தல் எது? இந்த அறுபத்தி மூன்று லட்சம் பேருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டு விட்டு புதிதாக சேர்க்கப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு நீங்கள் நடத்தி, நீங்க குறிப்பிட்டதை போல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் உங்கள் சூப்பர் பாஸினுடைய உத்தரவின் பேரில் ஒரு வெற்றி காணிக்கையாக்கப்பட்டதே, இதற்கு பெயர் மகத்தான தேர்தலா என்கிற கேள்வியை இந்த நாட்டு மக்கள் எழுப்புகிறார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய வல்லம் பஷீர் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்திருக்கு. ஸோ மிகவே அதிர்ச்சியூட்டும் ஒரு விதமாகத்தான் வந்து தேர்தல் கருத்து கணிப்புகள்லாம் வந்து பொய்ப்பிக்கும் வகையில் நம்மெல்லாம் பொய்ப்பிக்கும்னு பேசியிருப்பாங்க முன்னாடி. அது ஆட்சி மாற்றத்துக்கான பொய்ப்பிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் ஆனால் அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணி ஒன் சிக்ஸ்டி ஒன் செவன்ட்டி எல்லாம் ஓவர்டேக் பண்ணி டூ ஹண்ட்ரட் கிராஸ் பண்ணிட்டாங்க பிஜேபி அலையன்ஸ். இப்போ பிஜேபி தான் வந்து நாங்கள் முதல்வர் வேட்பாளர் நாங்கள் தான் அறிவிப்போம் அப்படின்ற மாதிரி இப்போ அது ஒரு கிளாஷ் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு.
ஆ.
அது நான் ரெண்டாவதா வர்றேன். முதலாவதாக என்னுடைய பிரதானமான கேள்வி என்பது, இந்த தேர்தல் வெற்றியில் இருக்கக்கூடிய பின்னணி என்ன?
இல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குவது பாரதிய ஜனதா கட்சி என்பது எல்லோருடைய பார்வை. ஆனால் பீகார் தேர்தல் வேறு ஒரு செய்தியை உணர்த்தி இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தேர்தல் ஆணையம் தான் தலைமை தாங்குகிறது என்பதுதான் அந்த செய்தி. எஸ்ஐஆர் என்று நீங்கள் ஒரு நடவடிக்கையை செய்து முடித்ததற்கு பிறகு இந்த தேர்தல் முடிவு எப்படி இருக்கும் என்பதை ஓரளவுக்கு யூகிக்க முடிந்தது. ஆனால் இவ்வளவு தலைகீழ் மாற்றத்தை தருமா என்று கேட்டால் அது தந்திருக்கிறது என்பதுதான் இப்போது களத்திலே நாம் உணர்ந்திருக்கக்கூடிய செய்தி. ஏழு கோடி பேரை மையமாக வைத்து நடத்தப்பட்ட எஸ்ஐஆர்ல கிட்டத்தட்ட அறுபத்தி மூன்று லட்சம் பேர் நீக்கப்பட்டார்கள். அப்ப அந்த அறுபத்தி மூன்று லட்சம் பேர் என்பது ஏறக்குறைய ஒன்பது விழுக்காடு வாக்காளர்கள் குறிவைக்கப்பட்டார்கள். அந்த ஒன்பது விழுக்காடு வாக்காளர்களை நீக்கியதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் ஒரு முழுமையான கன்சர்னை கொடுத்திருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா முழுமையான கன்சர்னை உச்சநீதிமன்றம் கொடுக்கல. தேர்தலுக்கு முன்பாகவே ஒரு நடவடிக்கை உச்சநீதிமன்றம் எடுத்திருக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தின் மீது தவறு சொல்லிவிட முடியாது. அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் நீக்கியவர்களை ஒரு கவனப்படுத்துகிற வேலையை எதிர்க்கட்சிகள் செய்தார்கள். சேர்த்தவர்களினுடைய கவனம் என்ன ஆனது? யார் யாரை சேர்த்தார்கள்? எதன் அடிப்படையில் சேர்த்தார்கள்? இது குறித்து எதிர்க்கட்சிகள் கூட பேச தவறிவிட்டது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அப்போ ஒரு அறுபத்தி மூன்று லட்சம் பேரை நீக்கியதற்கு பிறகு சில லட்சம் பேரை சேர்த்திருக்கிறார்கள். சேர்த்தவர்கள் எல்லோரும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வாக்காளர்களாகத்தான் இருக்க வேண்டும். ஏன்னா நீக்கப்பட்டவங்க பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஓட்டர்ஸ்னா சேர்க்கப்பட்டவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஓட்டர்ஸா தானே இருக்க வேணும். அதுதானே யதார்த்தமான உண்மையாக கூட இருக்கும். அப்போ அந்த இடத்தில் கவனத்தை சிதறவிட்டதினுடைய விளைவு இவ்வளவு பெரிய தோல்வியை அங்கே பாஜகவுக்கு எதிரான இயக்கங்கள் பெற்றிருக்கிறது. நான் காங்கிரஸ், ஆர்ஜேடி எல்லோரையும் சேர்த்தே சொல்கிறேன்.
அந்த தோல்வியை அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். இப்போ தேர்தல் ஆணையம் இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறது என்பதுதான் நாம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற ஒரு செய்தி. ஏனென்று சொன்னால், தேர்தல் ஆணையம் நடுநிலையோடு தேர்தலை நடத்துகிற அமைப்பு என்று இப்போதும் நாம் நம்புகிறோம். நம்புவதை தவிர நமக்கு வேறு ஒன்றும் வழி இல்லை. ஆனா தேர்தல் ஆணையம் உண்மையிலேயே அந்த தேர்தலை அப்படித்தான் நடத்தி இருக்கிறதா என்று கேட்டால், யதார்த்தமான களச்சூழலை நான் கொஞ்சம் உள்வாங்குகிறேன். ஒரு சிறிய அனுபவத்தை அரசியலில் நான் பெற்றிருக்கிறேன். கள யதார்த்தத்தை ரெண்டாயிரத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இருந்து தேர்தலில் தொடர்ந்து பணியாற்றக்கூடியவன் என்கிற அடிப்படையில் ஒரு ஆன்டி இன்கம்பன்சின்னு அரசுக்கு இருக்கணுமா இல்லையா? எல்லா இடங்களிலும் இப்ப கூட திமுக அரசு எண்பது விழுக்காடு ஒரு நிறைவான ஆட்சியை தந்திருக்கிறது என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அது உண்மையும் கூட. ஒரு இருபது விழுக்காடு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குல்ல. பகுதி நேர ஆசிரியர்கள் தங்களுடைய வருத்தத்தை இன்னமும் வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள். இன்னமும் அண்ணன் அன்பில் மகேஷ் போன்றவர்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். இப்ப இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ்ல ஒரு ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிருக்கு. இந்த இருபது பர்சன்ட் ஆன்டி இன்கம்பன்சி எதிரொலிக்காதுன்னு நீங்க சொல்லவே முடியாது. அப்போ பாஜக ஆண்டு இருக்கிற மாநிலம் தொடர்ச்சியாக நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருந்தது. நிதிஷ்குமாரினுடைய நடவடிக்கை என்பது ஒரு மோசமான காட்டாட்சி தர்பார் அது. ஏனென்று சொன்னால், பீகாரிலிருந்து படையெடுத்து வருகிற பீகாரி பணியாளர்களை தங்கள் மாநிலத்துக்குள்ளேயே தக்க வைத்துக் கொள்கிற நடவடிக்கையை அவர் செய்யவே இல்லை. இதைவிட குறிப்பாக பீகார் மாநிலத்தில் கொரோனா யுத்த காலத்தில் வந்தவர்கள், வந்து சேர்ந்தவர்கள், அதாவது வேறு மாநிலங்களுக்கு கேரளாவுக்கு போயிருப்பாங்க, ஆந்திராவுக்கு போயிருப்பாங்க, தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் கொரோனா யுத்த காலத்துல திரும்பி போனாங்கல்ல, அந்த திரும்பி போனவங்களை அகாமடேட் பண்ணதுனாலதான் எங்களுடைய பொருளாதார நிலை வந்து மிகுந்த கீழே போச்சு அப்படின்னு அவரு சொன்னார். மிகுந்த மோசமான நிலைக்கு போச்சுன்னு அவர் சொன்னார். என்னுடைய மாநில மக்கள் என்னுடைய மாநிலத்துக்குள் வந்து குடிபெயர்ந்த காரணத்தால் என்னுடைய மாநிலத்தினுடைய வளர்ச்சி தடைபடும் என்று பட்டவர்த்தனமாக அறிவித்த ஒரு முதலமைச்சர், நீங்க உலகம் முழுக்க சல்லடை போட்டு தேடினாலும் நிதிஷ்குமார் ஒருவராகத்தான் இருக்க முடியும். அப்ப இவர் எப்படி ஒரு நல்லாட்சியை தந்திருப்பார்னு நீங்க நம்ப முடியும்? இதையெல்லாம் தாண்டி நிதிஷ்குமார் தான் முதலமைச்சராக வர வேண்டும், நிதிஷ்குமாரும் அவருடைய கூட்டணி கட்சியான பாஜகவும் தான் வர வேண்டும்னு மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ரெண்டு விஷயம். ஒண்ணு, மக்கள் இன்னும் கூடுதலாக பாஜக நிதிஷ்குமாரினுடைய ஆட்சியை எதிர்பார்க்கிறார்கள், இந்த காட்டாட்சி தர்பாரைத்தான் அவர்கள் விரும்புகிறார்கள் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். இதுக்கடையில தேஜஸ்வியினுடைய அறிவிப்பை பார்த்து நான் ரொம்ப வியந்து போனேன். என்ன சொன்னாருன்னா, வீட்டுல ஒருவருக்கு அரசு வேலையை உறுதி செய்யறேன்னு சொன்னார். அதை இருபது மாதத்துல செய்து முடிக்கிறேன்னு சொன்னார். இதை விட ஒரு மிக சிறந்த தேர்தல் வாக்குறுதி நீங்க வந்து இந்தியாவுல கொடுக்கவே முடியாது சார்.
அதன் பிறகும் இந்த தோல்வின்னு சொன்னா, அப்ப எனக்கு இருக்கிற ஒரே கேள்வி, இந்த எஸ்ஐஆர் மிகப்பெரிய மாற்றத்துக்கு வித்திட்டு இருக்கிறது. இந்த எஸ்ஐஆரின் மூலமாகத்தான் இப்படி ஒரு முடிவு கிடைக்கப்பட்டிருக்கிறது என்று என்னுடைய தேர்தல் அனுபவத்திலிருந்து நான் உணர்கிறேன். எனவே தேர்தல் ஆணையம் இப்போதும் கெட்டு போய்விடவில்லை. நீங்கள் உண்மையிலேயே கற்புக்கரசிதான் என்பதை இந்த தீயில் இறங்கி நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் நீங்கள் யார் என்பதையாவது இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள். உங்களுடைய நடவடிக்கை எப்படிப்பட்டது என்பதையாவது நீங்கள் இந்த நாட்டு மக்களுக்கு சொல்லுங்கள் என்பதுதான் இந்த பீகார் தேர்தல் உணர்த்தி இருக்கக்கூடிய செய்தி.
அதான் சொ- அதான் சொல்லிட்டாங்களே சார், இந்த போல் வந்து வரலாற்று சிறப்புமிக்க போலா வந்து அமைஞ்சிருக்கு. நாங்க எஸ்ஐஆர் வந்து மிக தூய வடிவில வந்து நாங்க செஞ்சிட்டோம். மேலும் அ எந்த ஒரு அப்பீலும் எங்களுக்கு வரல. ஆனா சுப்ரீம் கோர்ட்ல கேசஸ்லாம் இருக்கு ஒரு பக்கம். எங்களுக்கு அப்பீல் வரல. அதே போல மறு வாக்கு எண்ணிக்கை கேட்டும் எங்களுக்கு வந்து யாருமே வந்து கோரிக்கை வைக்கல அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அழகா தெள்ள தெளிவா ஒரு விளக்கம் கொடுத்துருச்சு.
அதாவது மறு வாக்கு எண்ணிக்கை கேட்டு எங்களிடம் யாருமே வரவில்லை, அதனால் நாங்கள் குற்றமற்றவர்கள் என்பதை உணர்கிறோம் என்று சொன்னால், கொலை பண்ணிட்டாங்க, அவங்க கிட்டேயே போய் நியாயம் கேட்டா இந்த கொலைக்கான நியாயம் கிடைக்குமா அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்குல்ல, அதுதான் அந்த அப்பீல் போகாத மனநிலை.
ம்.
நீங்க இதை ரொம்ப நுட்பமாக உள்வாங்கணும். ஒரு ஜனநாயக படுகொலையை அப்பட்டமாக நிகழ்த்தியதற்கு பிறகு ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி எங்களிடம் யாருமே வரவில்லை. நீதானே கொலகார பைய, கொன்னு போட்டதே நீதானே. இன்றைக்கு உயிரற்ற சடலங்கள், ஜனநாயக சடலங்கள் உன்னால் தான் நடந்து கிடக்கின்றன. இதை உள்வாங்கி இருக்கிற காரணத்தால் தான் உங்களிடம் வந்து மீண்டும் நியாயம் கிடைக்கும் என்று முறையிடுகிற அந்த எண்ண ஓட்டம் இங்கே யாருக்கும் வரல. இதற்காக நீங்க வெக்கப்படணும். உண்மையிலேயே இதற்காக நீங்கள் வேதனைப்பட வேண்டும். ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நாங்க மாறுதட்டி கொள்கிறோம், நாங்கள் பெருமைப்பட்டுக் கொள்கிறோம்னு நீங்க சொல்றீங்க. சரி, உங்களுக்கு அது பெருமையானதாகவே இருக்கட்டும். தூய வடிவில் எஸ்ஐஆரை நாங்கள் செய்து முடித்திருக்கிறோம். அடேங்கப்பா, அருமையான கருத்து. அந்த தூய வடிவம் என்பதற்கு என்ன பொருள் தெரியுமா? எங்க எங்க நாட்டுல தூய்மைவாதம் எந்த வடிவில் வந்தாலும் எதிர்த்து நில் என்பதுதான். அது சாதிய தூய்மைவாதமாக இருக்கலாம், மத தூய்மைவாதமாக இருக்கலாம், இன தூய்மைவாதமாக இருக்கலாம்.
ஓ!
அதனாலதான் சாதி தூய்மைவாதம் பேசிய ராமதாஸ் போன்றவர்கள் இந்த மண்ணில் எடுபடலை. புரியுதா உங்களுக்கு? இன தூய்மைவாதம் பேசிய சீமான் போன்றவர்கள் இந்த மண்ணில் எடுபடலை. மத தூய்மைவாதம் பேசிய பாஜக இந்த மண்ணில் எடுபடலை. அப்போ நாங்க வந்து தூய்மைவாதம் பேசுபவர்களுக்கு எதிரானவர்களாகவே இருக்கோம். இப்ப தெரியுதா நாங்க ஏன் எஸ்ஐஆர் எதிர்க்கிறோம்? இது எங்க சித்தாந்தம். இப்ப நான் எஸ்ஐஆர் தூய்மையா நடந்ததான்றதுக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் தேர்தல் ஆணையத்தை பார்த்து கேட்க விரும்புறேன். நீக்கப்பட்டவர்களினுடைய பட்டியலை கொண்டு வந்து கொடுங்கள்னு சொன்னது யாரு? நீங்களோ நானோ இல்ல, உச்சநீதிமன்றம். அப்ப உச்சநீதிமன்றம் நீக்கப்பட்டவர்களுடைய பட்டியலை கேட்கிற போது கொடுக்க வேண்டிய தார்மீக கடமையும் பொறுப்பும் தூய்மையான எஸ்ஐஆரை நடத்தி இருக்கிற தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குதானே? ஏன் இந்த தூய்மையான எஸ்ஐஆரை நடத்திய தேர்தல் ஆணையம் அந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுக்க முடியாது என்று சொன்னது?
நிச்சயமா இருக்கு.
அதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
சட்டத்துல இடம் இல்ல.
இது ஒண்ணு.
நாங்க குடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. தேர்தல் ஆணையத்திற்கு அதுக்கு அதிகாரம் உண்டு. உங்களுக்கெல்லாம் விளக்கம் குடுக்கணுங்கிற அவசியம் இல்லங்கிறது தானே அவங்களோட வாதமா இருந்துச்சு.
ரைட், ஓகே, சூப்பரான செய்தி. இப்ப இன்னொரு பாயிண்ட், சட்டத்துல இடம் இல்லை, அதனால தேர்தல் ஆணையம் கொடுக்க முடியாது அப்படியே நம்ம வச்சுக்குவோம்.
ம்.
சட்டத்துல என்ன சொல்லியிருக்குங்கிறத நம்ம பின்னும் பிற்பாடு ஒரு நேர்காணல்ல தெளிவா பேசுவோம். சட்டத்தின்படி தேர்தல் ஆணையம் நடந்துருச்சு. தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதி இன்னொரு முக்கியமான செய்தியை சொல்லுது. என்ன சொல்லுதுன்னு சொன்னா, வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டாலோ அல்லது வாக்காளர்கள் நீக்கப்பட்டாலோ அது குறித்த ஆவணங்கள் தேர்தல் ஆணையத்தினுடைய இணையதளத்தில் கிடைக்க பெறும் என்கிற உறுதியை தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தேர்தலின் போதும் செய்து முடிக்கிறோம். புரியுதா உங்களுக்கு? இது யாருக்கு பொருந்தும்னா, நீக்கப்பட்டிருந்தால் எனக்கு பொருந்தும், சேர்க்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு பொருந்தும். மாதவபுரா தொகுதியில முப்பத்தி மூன்று சதவீதம் வாக்காளர்கள் புதிதாக சேர்க்கப்பட்டார்கள். சேர்க்கப்பட்டதினுடைய விதிமுறை ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம் செவன் மூலமாக சேர்க்கப்பட்டார்கள். இத இந்த டேட்டாவை நாங்க எடுத்துட்டோம், இந்த டேட்டா பத்தி நான் ஒரு விளக்கத்தை கொடுக்க விரும்புறேன்னு ராகுல் காந்தி சொன்னதற்கு பிறகு மறாவது நாள் இந்த ஓட்டர்ஸ் குறித்த டேட்டாவை வெப்சைட்ல இருந்து எடுத்தவங்க யார்? இப்ப இதுக்கு பதில் சொல்லணும். ஏன் வெப்சைட்ல இருந்து அந்த எடுத்தீங்க? அந்த முப்பத்தி மூன்று சதவீதம் மாதவபுரா தொகுதியில் வாக்களித்த புதிய வாக்காளருடைய டேட்டாஸை ஏன் சார் எடுத்தீங்க? நீங்க வந்து சட்டத்தின்படி நிற்கக்கூடியவர்கள். உச்ச நீதிமன்றத்துக்கே சட்டத்தை கற்றுக்கரு தருகிற அளவுக்கு ஞானம் பெற்றிருக்கிற தேர்தல் ஆணையம்.
ம்.
இப்ப நான் படிச்சது தேர்தல் ஆணையத்துக்கு வகுக்கப்பட்டிருக்கிற விதி. இந்த விதி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் வைக்கப்பட்டு நாடாளுமன்றத்தினுடைய நாயகர்கள் எல்லாம் விவாதித்து சட்டம் இயற்றப்பட்டு தேர்தல் ஆணையத்துக்கு வழிகாட்டு நெறிமுறையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படிதானே? அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. அப்ப நீங்க இதையும் சொல்லிடுவீங்களா? நாடாளுமன்றத்துக்கு சட்டம் இயற்றுகிற அதிகாரம் தான் இருக்கிறதே தவிர எங்களுக்கு வழிகாட்டுகிற அதிகாரம் இல்லை சொல்லிடுவீங்களா தேர்தல் ஆணையம்?
ம்.
சொல்லித்தான் பாருங்க வேணும்னா. அப்படி ஒரு கருத்தை வெளிப்படுத்துங்களா? ஏன்னா உச்ச நீதிமன்றத்துக்கே எங்களுக்கு உத்தரவு போடுகிற அதிகாரம் இல்லை என்று சொன்னார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை தான் கேட்கிறேன். நீங்க டிரான்ஸ்பரன்சிங்கிற ஒண்ணுக்கு என்றைக்காவது இணங்க செயல்பட்டு இருக்கிறதா இந்த தேர்தல் ஆணையம் கடந்த நான்காண்டு காலத்துல? டிரான்ஸ்பரன்சின்னு ஒண்ணு இருக்கா சார் இந்த தேர்தல் ஆணையத்துக்கிட்ட? அப்போ இந்த தேர்தல் ஆணையம் எப்படிப்பட்ட அமைப்பாக இருக்கு அப்படிங்கிறத நீங்க இந்த எஸ்ஐஆருக்கு காட்டி இருக்கிற முனைப்பு தான். இப்ப இதுக்கு முன்னாடி தேர்தல் ஆணையம் சீரமைப்பு பணிகள்னு எதுவுமே செஞ்சதே கிடையாதான்னு கேட்டா நிறைய செய்திருக்காங்க, நிறைய செய்திருக்காங்க. அதன் பிறகு தேர்தல்களும் நடந்திருக்கு. எந்த தேர்தலின் போதாவது இப்படி ஒரு ஆனந்த தாண்டவத்தை தேர்தல் ஆணையம் ஆடி நீங்க பாத்தீங்களா?
நேற்றைக்கு ஒரு ஆனந்த தாண்டவத்தை தேர்தல் ஆணையம் ஆடுகிறதே ஏன்? தமிழ்நாட்டுல தேர்தல் நடத்தியிருக்கீங்க, டெல்லிக்கு தேர்தல் நடத்தி இருக்கிறீங்க, பஞ்சாப் மாநிலத்துக்கு தேர்தல் நடத்தி இருக்கீங்க. அப்போதெல்லாம் தேர்தல் ஆணையம் வெளியில் வந்து முடிவுகளை சொன்னதே தவிர கருத்துக்களை சொன்னதே கிடையாது தேர்தல் ஆணையம். நேற்றைக்கு முதல் முறையாக தேர்தல் ஆணையம் ஒரு கருத்தை தெரிவிக்குது. மகத்தான தேர்தல் எது?
ம்.
இந்த அறுபத்தி மூன்று லட்சம் பேருக்கு வாக்குரிமை மறுக்கப்பட்டு விட்டு புதிதாக சேர்க்கப்பட்டவர்களை வைத்துக் கொண்டு நீங்கள் நடத்தி, நீங்க குறிப்பிட்டதை போல இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் உங்கள் சூப்பர் பாஸினுடைய உத்தரவின் பேரில் ஒரு வெற்றி காணிக்கையாக்கப்பட்டது.
ம்.
இதற்கு பெயர் மகத்தான தேர்தலா என்கிற கேள்வியை இந்த நாட்டு மக்கள் எழுப்புகிறார்கள்.
இல்ல, நீங்க வந்து இப்போ எல்லா தேர்தல்களும் மாநில தேர்தல் நடந்துச்சு. அப்பல்லாம் வந்து பேசாத தேர்தல் ஆணையம் இதுக்கு ஏன் வந்து கருத்து சொல்றீங்க அப்படின்ற விஷயத்த சார்ஜா வைக்கிறீங்க இல்லையா? இப்ப நான் அதே கேட்கிறேன். இப்போ ம- ஒரு அப்போசிஷன் லீடர், ஒரு ஷேடோ பிரைம் மினிஸ்டர் பொது வெளியில ஒரு மூன்று பகிரங்கமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. மகாதேவ்புரால வந்து ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் இருந்தாங்கன்னு சொல்லி வச்சாரு. ஆலந்து தொகுதியில வந்து ஆறாயிரத்தி இருபத்தி நாலு வாக்காளர்களை வந்து திட்டமிட்டே ஆபரேட்டர்கள் மூலியமாக வந்து நீக்க வந்து பண்ணாங்கன்னு ஒரு சார்ஜ் வச்சாரு. அப்புறம் ஹெச் ஃபைல்ஸ் சொல்லி ஹைட்ரஜன் பாம்புன்னு சொல்லி ஹரியானாவில இருபத்தஞ்சு லட்சம் போலி வாக்காளர்கள் வந்து இருந்தாங்கன்னு சொல்லி மூன்று விஷயங்களை வந்து பொதுமக்கள் மத்தியில ஒரு அப்போசிஷன் லீடர், ஒரு ஷேடோ பிரைம் மினிஸ்டர் வச்சிருக்கிறாரு. இப்போ தேர்தல் ஆணையம் மீது ஒரு அப்பழு அது ஒரு அப்பழுக்கற்ற ஒரு இயக்கம் அல்ல, அது வந்து ஒரு கரைபடிந்த இயக்கம் மீது ஒரு மக்கள் பிரதிநிதி வைக்கிறார். அப்போ தேர்தல் ஆணையம் அதுக்கு ரியாக்ட் ஆல்ரெடி அதுக்கும் பண்ணியிருக்காங்க. இப்போ மக்கள் நம்புறாங்க, நம்ம போல் பண்றது நம்ம நம்ம யாரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு தான் போல் ஆகுது அப்படின்னு நினைச்சு வரலாறுலே இல்லாத அளவிற்கு ராகுல் காந்தியினோட கருத்தை பொய்ப்பிக்கும் விதமாக அறுபத்தி ஏழு சதவீதம் வாக்கை வந்து கிராஸ் பண்ணியிருக்கு பீகார்ல. அந்த அந்த பொருள்பட தான் தேர்தல் ஆணையம் ஒரு மிகப்பெரிய ஒரு இது வந்து மிகப்பெரிய சாதனை படைத்திருக்கிறது. இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே முதன்முறையாக நீங்க இவ்வளவு பெரிய வாக்கு சதவீதம் கொடுத்திருக்கீங்க, பெண்கள் இவ்வளவு பேர் வாக்களிச்சிருக்கீங்க, எஸ்ஐஆர் நாங்க கச்சிதமா செஞ்சிட்டோம்னு சொல்லி தேர்தல் ஆணையம் தன்னுடைய செயல்பாட்டை தன்னிச்சையான ஒரு விளக்கம் கொடுப்பதில் என்ன தவறு நீங்கள் கண்டீர்கள் இதுல?
இளம் வயதுல கட்டுரைக்கு தலைப்பு கொடுப்பாங்க. கட்டுரை போட்டிகள்ல ஒரு மாணவன் மாடு பற்றி படித்து வந்திருப்பாரு. ஆனா கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு வந்து மரமாக இருக்கும். அவர் என்ன பண்ணுவார், மாடு பற்றிய கட்டுரைக்கு எல்லா மாடு ஏறு பூட்ட பயன்படுகிறது, மாடு இப்படி எல்லாம் செயல்படும்னு சொல்லிட்டு கடைசியாக தலைப்பு மரம்ன்றதுனால என்ன பண்ணுவாருன்னா, இந்த மாட்டை அந்த மரத்தில் கட்டலாம்னு சொல்லி முடிச்சிருவார். இப்ப கட்டுரைக்கு தலைப்பு மரம், இவர் படிச்சுட்டு வந்தது மாடு, மாடு பத்தி எழுதி கட்டுரையை முடி முடிப்பார்ல, அது மாதிரிதான் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கை இருக்கு. ராகுல் காந்தி வைத்த குற்றச்சாட்டுக்கு நீங்கள் சொல்லி இருப்பது பதிலா என்று கேட்கிறேன். நான் ஒரே ஒரு பேரை சொல்றேன். இந்த மேத்யூஸ் ஃபெரேரோவா, பிரேசில் நாட்டினுடைய மாடல் அழகி, இருபத்தி இரண்டு முறை வாக்களித்தார் என்று சொன்னார் அல்லவா? அந்த வாக்காளர் அடையாள அட்டையை காண்பித்தார் அல்லவா? இதுவரைக்கும் பதில் சொன்னீங்களா தேர்தல் ஆணையம்?
இன்னொன்னு, தேர்தல் ஆணையம் பதில் சொல்வதற்கு பதிலாக ராகுல் காந்தியினுடைய இந்த சார்ஜுக்கு ஒருத்தர் பதில் சொன்னார், உங்களுக்கு நினைவு இருக்கா? அவருக்கு பெயர் கிரண் ரிஜிஜு. யாரு sir Kiren Rijiju?
ம். மத்திய அமைச்சர்.
Assistant commissioner of election கமிஷனா? Commissioner of election கமிஷனா? யாரு சார் அவரு? இந்த நாட்டினுடைய ஒன்றிய அமைச்சர், பார்லிமெண்ட் அஃபேர்ஸுக்கு மினிஸ்டர், நாடாளுமன்ற விவகாரங்களுக்கு அமைச்சர். இது நாடாளுமன்றத்தினுடைய விவகாரமா? ஏன் முந்தி கொண்டு அவர் வந்து பதில் சொன்னார்? உங்களிடம் பதில் இருக்கிறதா? சரி, ராகுல் காந்தி நீங்க கேட்டீங்க, புரோட்டோகால் படி நம்பர் த்ரீல இருக்காரு, அவர் வந்து ஷேடோ பிரைம் மினிஸ்டர். உண்மையிலேயே நீங்க சொல்வதை கேட்பதற்கு எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது சார். ஏன்னா இந்தியாவுக்குள் எதிர்கட்சி தலைவர் என்பவர் ஷேடோ பிரைம் மினிஸ்டர் தான் இன்றைக்கும் மக்கள் ஞாபகம் வைத்துக் கொள்கிற அளவுக்கு ஜனநாயகம் இருக்கு அப்படிங்கிறதே நான் ரொம்ப மகிழ்ச்சியோட பாக்குறேன். ஏன்னா அண்ணா தான் சொல்லுவார், ஆப்போசிஷன் பார்ட்டி is shadow கவர்மெண்ட்னு சொல்லுவார். ஆனா இங்க கவர்மெண்டே ஷேடோவா இருக்கு. அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இந்த அரசாங்கமே நிழல் அரசாங்கமாகத்தான் இருக்கிறது. இது நாக்பூரினுடைய வழி வந்திருக்கிற அரசாங்கமாக இருக்கிறது. இப்ப நான் இன்னொரு செய்தியை கேட்கிறேன். இந்த மாதவபுரா தொகுதியில டேட்டாவை எரேஸ் பண்ணீங்களா? இந்த குற்றச்சாட்டையும் வைத்தவர் ராகுல் காந்தி தான். இன்னொரு முக்கியமான குற்றச்சாட்டை அவர் வச்சாரு. அவர் நிறைய குற்றச்சாட்டை வச்சாரு. அதுல முக்கியமானதுன்னு நான் கருதுனது, பிரகலாத்னு ஒரு பிஜேபியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர், அவர் வந்து ஹரியானாவுல ஓட்டு போட்டாருன்னு சொன்னாரு. ஏங்க ஊராட்சி மன்ற தலைவர் ஓட்டு போட்டா என்னங்க பிரச்சனை, அப்படி என்ன போடக்கூடாதாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. உத்தரப்பிரதேசத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிற பிரகலாத் ஹரியானாவில் வந்து வாக்களித்து விட்டு போனார் என்று சொன்னாரு. அந்த பிரகலாத்தினுடைய இரட்டை வாக்கு இப்போது பறிக்கப்பட்டிருக்கிறதா, அப்படியே இருக்கிறதா? தேர்தல் ஆணையம் பதில் சொல்லிருச்சா? ஜீரோன்னு அட்ரஸ் கொடுத்தவங்களுக்கெல்லாம் வீடு இல்லாதவர்கள் வாக்களிக்கிற ஜனநாயக உரிமையை தேர்தல் ஆணையம் தந்துருச்சுன்னு சொன்னாங்க. ஜீரோன்னா வீடு இல்லாதவர்கள் என்று பொருள், அப்படித்தானே?
ம். அந்த அதுதான் வழக்கு.
ஆனா வீடு இருக்கக்கூடிய நரேந்திர கவுருக்கு ஜீரோன்னு முகவரி கொடுத்திருக்காங்க. அவருடைய முகவரியில ஐநூத்தி ஒரு ஓட்டுகள் இருந்தது. அவருக்கு கொடுக்கப்பட்ட முகவரியில ஐநூத்தி ஒரு ஓட்டு இருக்கு. இப்ப இந்த நரேந்திர கவுர் யார் என்று கேட்டால், பாரதிய ஜனதா கட்சியுடைய அகில இந்திய பொறுப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபராக இருக்கிறார் என்கிற குற்றச்சாட்டை தேர்தல் ஆணையத்தை பார்த்து ராகுல் காந்தி வச்சாரே, அதற்கு ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்ற. அப்ப ராகுல் காந்தி கேட்ட கேள்வி மரத்தை பத்தி, நீங்க சொல்லி இருக்கிற பதில் மாட்டை பத்தி. நான் ஏற்கனவே சொன்ன கதை உங்களுக்கு நினைவுக்கு வருதா? எனவே தேர்தல் ஆணையம் நீங்கள் தேர்தலை முறையாக நடத்திட்டோம், அதிகபட்சமான வாக்கு வந்து விழுந்திருக்கு, இதுவரை இந்திய துணை கண்டத்தில் இல்லாத வரலாறுன்னா அவ்வளவு போலி வாக்காளர்களை சேர்த்திருக்கிறீர்கள் என்று பொருள்.
ம். ம்.
நான் இதை அப்படிதான் புரிஞ்சுக்கிறேன் ஜனநாயகத்தின் வழி நின்று. அப்ப எத்- இத்தனை லட்சம்
இல்ல சார், பகிரங்கமான ஒரு அப்பட்டமான குற்றச்சாட்ட நீங்க எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மேல வைக்கிறீங்க.
இல்ல. ஆமா ஆமா, வரலாறு காணாத போலிங்னு நீங்க சொன்னீங்கன்னா வரலாறு காணாத போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் நான் சொல்றேன். ஏன்னா நீங்க கடந்து வந்திருக்கிற பாதையும் பயணமும் அத்தகையதாக இருக்கு. சார், நான் ஒண்ணு கேட்கிறேன் சார், தொண்ணூறு விழுக்காடு போலிங் இருக்குமா சார்? நான் எலெக்ஷன் ஒர்க் பண்ணிருக்கேன், எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. நான் கேட்கிறேன், நீங்க பதில் சொல்லுங்க. தொண்ணூறு விழுக்காடு போலிங் ஒரு பூத்துல இருக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்காது.
நான்
ஹண்ட்ரட் பர்சன்ட் தொண்ணூறு பர்சன்ட் ஓட்டிங் இருக்காது. புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? அதிகபட்சமாகவே தேர்தலில் இது வந்து ஊராட்சி தேர்தல்கள்ல நாம ட்ரையல்லே பார்த்திருக்கோம். வீட்டுக்கு வீடு கவுன்சிலர் எலெக்ஷன் நினைக்கிறவன் என்ன பண்ணுவான்னா, ஆட்டோ வச்சு வீட்டுல இருக்கிற வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்களை எல்லாம் ஏத்தி கொண்டு வந்து ஓட்டு போட வைக்கிறதுக்கு ரொம்ப மெனக்கெடுவான். அப்ப கூட சிலர் வெளியூரில் இருப்பாங்க, சிலர் சாயங்காலம் போகலான்னு வாக்களிக்க முடியாம போயிடுவாங்க, சிலர் வெளிநாடுகளுக்கு போயிருப்பாங்க, சிலர் என்ன ஆயிருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா வாக்காளர் அடையாள அட்டை ஏதாவது குளறுபடி காரணமாக இருக்கும். இப்படி நூறு பேர்ல எண்பத்தி ரெண்டு பேர் தான் ஹையஸ்ட் போலிங்கு உள்ளாட்சி தேர்தல்கள்ல நடக்கும். நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல்கள்ல எழுபத்தி மூணு, எழுபத்தி நாலு, அதிகபட்சமாக எண்பது, இவ்வளவுதான் நடக்கும். ரொம்ப ரொம்ப ரேர் கேசஸ் சில வார்டுல வந்து எண்பத்தி அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் நடக்கும். தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் போலிங் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப வெறும் எட்டு சதவீதம் பேர் தான் ஓட்டளிக்காம இருந்தாங்களா? எப்படி சார் சாத்தியப்படுது?
அதுவும் புலம்பெயர் தொழிலாளர்கள் அதிகம் கொண்ட மாநிலத்தில.
நீங்க நீங்க தேர்தல் ஆணையம் சொல்றதுலயே சந்தேகம் இருக்குல்ல. தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, வரலாறு காணாத வாக்குப்பதிவு அப்படின்னு சொல்லுது தேர்தல் ஆணையம். இதுவரை இந்திய துணை கண்டத்தில் இப்படிப்பட்ட ஒரு போலிங்க சந்திச்சது இல்லைன்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் இது. புரியலையா உங்களுக்கு? அப்ப இது வரைக்கும் நடக்காதது இப்ப நடந்துருச்சுன்னா என்ன சார் காரணம்?
ம்.
என்ன காரணமாக இருக்க முடியும்?
ம்.
இந்த சுதந்திர இந்தியாவுக்கு பிறகு பல தேர்தல்களை இந்த நாடு சந்திச்சிருச்சு. பல தேர்தல்களை இந்த நாடு சந்திக்கிற போது நடக்காத ஒன்று இப்போது நடந்திருக்கிறது என்று சொன்னால் மிகப்பெரிய அயோக்கியத்தனம் ஒன்று அரங்கேறப்பட்டிருக்கிறது என்றுதானே பொருள். நீங்க வந்து மிகப்பெரிய சீர்திருத்தத்தை பண்ணிட்டீங்கன்னா, இப்ப நான் ஒரு ஓப்பன் சேலஞ்ச் வைக்கிறேன், மிகப்பெரிய சீர்திருத்தத்தை எஸ்ஐஆர் மூலமாக நீங்க பண்ணிட்டீங்க, அதனாலதான் இவ்வளவு லார்ஜ் நம்பர் ஆஃப் போலிங் இருக்குன்னா நீங்க அடுத்தடுத்து எஸ்ஐஆர் பண்ண போற மாநிலங்கள்ல இது எதிரொலிக்கும். இது எதிரொலிக்காம போனா நீங்க செய்தது அப்பட்டமான அயோக்கியத்தனம்னு இந்த நாட்டு மக்களுக்கு அம்பலப்பட்டு போகும். நெக்ஸ்ட் எலெக்ஷன் வரைக்கும் நாங்க வெயிட் பண்றோம். இந்த சார்ஜஸை வேணா தற்காலிகமாக நான் நிறுத்தி வச்சுக்கிறேன். உங்கள்கிட்ட சொன்ன சார்ஜஸை நான் தற்காலிகமா நிறுத்தி வச்சுக்கிறேன். இதே இ தமிழ் நியூஸுக்கு எஸ்ஐஆர் முடிஞ்ச அடுத்த எலெக்ஷன் இன்னொரு மாநிலத்தில் நடக்காமலா போயிடும். நடக்கும்போது இந்த போலிங் இல்லைன்னா அப்ப நான் தேர்தல் ஆணையத்தின் மீது சுமத்துகிற குற்றச்சாட்டுக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லட்டும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.